இவ்விழாவிற்கு தலைமையேற்று புத்தகங்கள் வெளியிட்டு தலைமை உரை ஆற்ற இருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு சு. கிருபானந்தசாமி அவர்களுக்கு தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார். புத்தகங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கும் 3 தொழிற்சங்க தலைவர்களுக்கும் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார். முதலில் ஐயா திரு நரேந்திரன் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி கௌரவிக்கிறார். அடுத்து ஐயா திரு சரவணன் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி கௌரவிப்பார். ஐயா திரு பலராமன் அவர்களுக்கு தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிக்கிறார். இப்போது நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் புத்தக வெளியீடு நடைபெற இருக்கிறது. முதல் நிகழ்ச்சியாக மொழி வெறி அல்ல நெறி என்ற புத்தகத்தை மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வெளியிட தொழிற்சங்க தலைவர் ஐயா திரு நரேந்திரன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்து இரண்டாவது புத்தகம் பெண் பேதை அல்ல மேதை, இந்த புத்தகத்தை போக்குவரத்து மேலாளர் அவர்கள் வெளியிட தொழிற்சங்க தலைவர் திரு சரவணன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். இறுதியாக அறிவுரை அல்ல அக்கறை என்ற புத்தகத்தை தொழிற்சங்க தலைவர் ஐயா திரு பலராமன் அவர்கள் போக்குவரத்து மேலாளர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்.